வடமேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய வாயு மூலையுடைய அந்தரங்கங்கள் விஷயங்கள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புத பதிவு. அதாவது வந்து நல்லா வாழ்ந்தவர்களை கூட வாழாவெட்டி ஆக்கக்கூடிய வல்லமை கொண்ட வாயு மூலை வடமேற்கு திசை. இந்த பதிவை தான் முழுமையாக இன்னைக்கு ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். பொதுவாக வடமேற்கு மூலை அப்படின்னாவே வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த மூலைக்கு பேர் தான் வடமேற்கு மூலைன்னு பேர். இதுக்கு வந்து வாயு மூலை அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புண்டு. அப்போ வாயு மூலையில் இரண்டு திசைகள் அப்படின்னா வடக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு பேர் வடக்கு வாயுன்னு பேர். அதே மாதிரி இந்த மேற்கு சைடில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மேற்கு வாயுன்னு பேர். இந்த மேற்கு வாயு வடக்கு வாயு இதில் எது வலுவான பகுதி, உச்சம் நல்ல பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா வாயு பகுதியிலேயே மேற்கு சார்ந்த பதி பகுதின்னு இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம். இதுதான் தலை சிறந்த உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய உச்ச பகுதி. அதுவே வடக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த இடங்கள் இருக்குது பார்த்தீங்களா, வாயு வடக்கு வாயுங்கிற பகுதி நீசத்தன்மையை கொடுக்கக்கூடிய, நீசம் அப்படின்னா கெடுதல், உச்சம்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த வாயு மூலை மட்டும் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அவனை தலைகீழாக பிச்சைக்காரன் அளவுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக இந்த மூளை விட்டுரும்.